நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு அருமையான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் மாமா வீட்டுக்கு வரும்போது நம்ம வயல்லேருந்து நண்டு பிடிச்சி கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஒரு 7 நண்டு மட்டும் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு சரின்னு ரசம் வச்சுருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 நண்டு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய நண்டாக இருக்கிறத தனியாகவும் சின்ன சின்ன நண்டாக இருக்கிறதெல்லாம் தனியாகவும் வச்சுருந்தோம். ஏன்னா பெரிய நண்டெல்லாம் வந்து சின்ன நண்டை வந்து கடிச்சே கொன்னுடுது. அதனால தனித்தனியாக வச்சுருந்தோம். இப்போ நண்டு எல்லாத்தையும் வந்து மேலே உள்ள ஓடெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வந்து ரொம்ப க்ளீனாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே இந்த நண்டு வந்துச்சு. சரி, இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி, அதாவது கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காரசாரமான மிளகு கிரேவி ரெசிபி. இப்போ வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடை வச்சுக்கலாம். கடை அடுப்பில் ஒரு மண் சட்டி தான் வச்சுருக்கேன். மண் சட்டி வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாம் வந்து நல்லா பொரியிற அளவுக்கு வந்து வறுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 சின்ன வெங்காயம் வந்து இருக்குது. ஒரு 10 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய பழுத்த தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ வந்து மசாலா எல்லாம் வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். 1/4 கப்புனா நமக்கு ஒரு 1/4 மூடி அளவுக்கு தான், அரை மூடியிலே வந்து பாதி தான் வந்து துருவிருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு அப்படியே கிண்டிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து வந்து அரைச்சிட்டு தான் வந்து கிரேவியில் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து இது வந்து நல்லா ஆறட்டும். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஆறிட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 கிராம்பு, 1 ஏலக்காய், 1 ஸ்டார் பூ இது எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை, அதாவது மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து நீள நீளமாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துக்கலாம் எண்ணெயில். 2 பச்சை மிளகாவை வந்து கீரி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கறிவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்க நண்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நண்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நண்டு எல்லாத்தையும் வந்து நான் வந்து எண்ணெய் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் எண்ணெயிலே. இப்போ இது எல்லாம் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நண்டு நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நண்டை வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து கிளறி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணீர் ஊற்றாமல் இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வந்து தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து திக்காக தான் கிரேவி பதத்தில் தான் வேணும் அப்படின்னா தண்ணீரை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக தான் தண்ணீர் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து அரைச்ச ஜார்லேயே கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து அதை வந்து நல்லா அலசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணீர் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நண்டு பாருங்கள் நல்லா வெந்து கிரேவி வந்து நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ வந்து தண்ணீரை வந்து நல்லா சுண்டி இப்போ வந்து கிரேவி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இறக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி தூவிக்கலாம் மேலே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காரசாரமான மிளகு நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. வயல் நண்டு கிரேவி இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடல் நண்டை விட வயல் நண்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா சளி இருமல் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா உடனே வந்து சரியாகிடும். வயல் நண்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு நண்டு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமப்புறங்களில் வந்து நண்டு வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும், வயலில் வந்து இருக்கும். இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.